Milky Mist, sweet and condensed milk.
Bharatiya Janata கட்சியோட மாநில தலைவர் அண்ணாமலையா இருக்கட்டும், இல்ல அந்த கட்சியில இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களான ஹெச் ராஜா உள்ளிட்ட தலைவர்களா இருக்கட்டும், மேடைகள்லையும் பிரஸ் மீட்லையும் என்ன வார்த்தைகளை பயன்படுத்துறோம் அப்படின்னு யோசிக்காம மிக கடுமையான வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்துறாங்க. பிற அரசியல் கட்சி தலைவர்களா இருக்கட்டும், முதலமைச்சரா இருக்கட்டும், துணை முதலமைச்சரா இருக்கட்டும், அமைச்சர், இவங்க எல்லாரையுமே ஒருமையில கூட பகிரங்கமா விமர்சனம் பண்றாங்க. ஆனா அதே நேரம் அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு போராட்டம்னு வந்துச்சுன்னா பாஜகவை சேர்ந்தவங்க எங்கடா இங்க பின்னாடி இருந்த ஆட்களை காணோம் அப்படின்னு தேடுற அளவுக்கு தான் இருக்கு அவங்களோட வீரம்னு அந்த கட்சிக்குள்ளேயே இருக்கிற முக்கியமான நிர்வாகிகள்லாம் வேதனை தெரிவிச்சிருக்காங்க. கடந்த மார்ச் 17ஆம் தேதி சென்னையில் இருக்கிற TASMAC தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடுற போராட்டமும் தமிழகம் முழுவதும் இருக்கிற TASMAC கடைகளை முற்றுகையிடுற போராட்டமும் அண்ணாமலையால அறிவிக்கப்பட்டுச்சு. TASMACல 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கதா அமலாக்கத்துறை வெளியிட்ட அறிக்கையின் அடிப்படையில் இந்த ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டுச்சு. இந்த ஆர்ப்பாட்டத்துல தமிழகம் முழுக்க 600 ஆண்களும் 100 பெண்களும் மொத்தம் 700 பேர் தான் கைதானாங்க. அதுலயும் மாலை 6 மணிக்கு மேல ஏன் வெளியே அனுப்பல, எனக்கு பிளைட்டுக்கு நேரமாச்சுன்னு annamalai காவல்துறையோட நடத்தின வாக்குவாதம் வீடியோவா பரவுனுச்சு. இந்த முற்றுகை போராட்டத்தை முறையா பிளான் பண்ணி ஒருங்கிணைக்காததுதான் இந்த போராட்டம் பிசுபிசுத்ததுக்கு காரணம் அப்படின்னு பாஜகக்குள்ளேயே சில குரல்கள்லாம் எழுந்துட்டு இருக்கு. அடுத்த ஒரு வாரத்துல மார்ச் 22ஆம் தேதி அன்னைக்கு சென்னையில முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில தொகுதி மறுசீரமைப்பு பற்றிய 7 மாநில பிரதிநிதிகளோட கூட்டம் நடந்த அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி திமுக அரசுக்கு எதிராக கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நடத்துனுச்சு. அந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அன்னைக்கு தமிழக பாஜகவோட மாவட்ட தலைவர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் இடம்பெற்றிருக்கிற வாட்ஸ்அப் குரூப்ல மாநில துணைத் தலைவர் Karu Nagarajan ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிடுறாரு. அதாவது சென்னை மாநகராட்சியில கழிவறை டெண்டர் விடுறதுல சுமார் 430 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறதா டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆங்கில நாளிதழ் செய்தி ஒன்று வெளியிட்டிருந்துச்சு. அந்த செய்தியை அப்படியே போஸ்டர் வடிவாக்கி அப்பாவின் கழிப்பறை ஊழல் அப்படின்னு தலைப்பிட்டு வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்ணியிருந்தாரு Karu Nagarajan. அது மட்டும் இல்லாம தன்னோட குரல்லையே ஒரு வாய்ஸ் மெசேஜும் அந்த வாட்ஸ்அப் குரூப்லயே ஷேர் பண்ணியிருந்தாரு.
மாவட்ட தலைவர்களுக்கு அன்பான வேண்டுகோள். ஏற்கனவே அபார ஊழல், திமுக ஆட்சியில் 430 கோடி ரூபாய் கழிவறை ஊழல். இந்த போஸ்டரை பிரிண்ட் அவுட் எடுத்து அங்கங்கே டாய்லெட்டில் ஒட்ட சொல்லி நமக்கு தலைமையிலிருந்து சொல்லியிருக்கிறாங்க. இது பெண்கள் ஒட்டலாம், ஆண்கள் ஒட்டலாம், யார் வேணாலும் ஒட்டலாம். ஏதோ ஒரு 10 பேர் வீடியோவை எடுத்து ஊர்வலம் போய் அப்படிலாம் இல்லாமல் போஸ்டர்ஸ் அங்கங்கே 2 நிர்வாகி 4 நிர்வாகி போனாங்களா, சத்தம் இல்லாமல் கார்பரேஷன் டாய்லெட்டு பொது கழிப்பறை எங்கே இருக்கோ அங்கெல்லாம் அதை ஒட்ட வேண்டும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மறந்துடாதீங்க, நேற்றே இதை சொல்லணும், பட் இன்றைக்கி உள்ள ஆர்ப்பாட்டத்துக்காக நான் இதை வற்புறுத்தலை. நம்ம இன்றைக்கி நைட்டில் கொஞ்சம் எல்லா இடத்துலையும் ஒட்டி ஒரு ஃபோட்டோ எடுக்க சொல்லுங்கள். இது பிரிண்ட் அவுட் எடுக்கலாம், பிரிண்ட் அவுட் எடுக்கலாம். நன்றி. A3 print out எடுங்க, அப்போ தான் தெரியும். சின்ன பிரிண்ட் அவுட்னா தெரியாது, ஏன்னா சப்ஜெக்ட் நிறையா இருக்குது.
அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளார மறுபடியும் அதே வாட்ஸ்அப் குரூப்ல அதே Karu Nagarajan இன்னொரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறாரு.
மாவட்ட தலைவர்களுக்கு ஒரு உடனடி செய்தி வேண்டுகோள்.
இந்த கழிவறை ஊழல் 380 கோடி கழிவறை ஊழல் என்ற ஸ்டிக்கரை கழிவறைகளில் ஒட்டுவதற்கு எந்த விதமான முயற்சியும் எடுக்க வேண்டாம். இந்த பிரச்சனையை பிரச்சாரங்கள் மூலம், பொதுக்கூட்டங்களில் பேசுவதன் மூலம் மக்களிடம் கொண்டு செல்லலாம். எனவே இந்த கழிப்பறையில் ஒட்ட முயற்சி செய்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதற்கான பணிகளில் ஈடுபட வேண்டாம். அதை அப்படியே கைவிட வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தலைவரின் உத்தரவை பெற்று அடுத்த நடவடிக்கைகளில் ஈடுபடலாம். மிக அவசரம். யாரும் பிரிண்ட் எடுக்க அனுப்பியிருந்தாலும் கூட அவர்களை திரும்ப அழைக்க வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதனால மாவட்ட தலைவர்களுக்கெல்லாம் ஒரே குழப்பம். இவர் என்ன கக்கூஸ்ல போஸ்டர் ஒட்ட சொல்றாரு, அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே ஒட்ட வேணாங்கிறாரு, கட்சியில என்ன நடக்குதுன்னே தெரியலையே அப்படின்னு தங்களுக்குள்ளார பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு கால கொடுமடா அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன விஷயம்னா, மார்ச் 22ஆம் தேதி பகல்ல இந்த வாய்ஸ் மெசேஜை Karu Nagarajan வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்ணார். அடுத்த சில நிமிஷத்திலேயே மாநில உளவுத்துறை இதை ஸ்மெல் பண்ணிடுச்சு. உடனடியா கருநாகராஜனுக்கு ஒரு போலீஸ் அதிகாரி போன் பண்ணியிருக்கிறார். கக்கூஸ்ல அந்த போஸ்டரை ஒட்ட சொல்லி நீங்க இப்படி சொல்லிருக்கீங்க, அப்படி ஒட்டுனா உடனடியாக கைது செய்யப்பட்டு ரிமாண்ட் செய்யப்படுவீங்க. அது மட்டும் இல்லாம அந்த போஸ்டர்ல மேயர் பிரியாவோட போட்டோவும் இருக்கு, அதனால பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலையும் உங்களை கைது செஞ்சிருவாங்க, இதுக்கு மேல இந்த போராட்டத்தை நடத்தணுமான்னு நீங்க யோசிச்சுங்க அப்படின்னு அந்த அதிகாரி சொல்லியிருக்கார். இதை கேட்டு பயத்துல ஆடி போன Karu Nagarajan உடனடியா மாநில தலைவர் annamalai கிட்ட இதை பத்தி பேசியிருக்கார். அதுக்கு அப்புறமா தான் உடனடியா அப்படி ஒரு போராட்டத்தை நடத்த வேணாம், பொதுக்கூட்டங்கள்ல பிரச்சாரங்கள்ல அதை எடுத்துட்டு போய் சொல்லலாம், யாரும் கழிவறையில போஸ்ட் ஒட்டாதீங்க அப்படின்னு Karu Nagarajan பல்டி அடிச்சு அடுத்த குரல் பதிவை வெளியிட்டிருக்காரு. எங்க மாநில தலைவர் annamalai ஆவேசமா பேட்டி கொடுக்கிறாரு. இனி போலீஸ் அதிகாரிகளை தூங்கவே விட மாட்டேன் அப்படின்னு மார்ச் 17ஆம் தேதி அன்னைக்கு மாலை பேட்டி கொடுத்தாரு. ஆனா போலீஸ் தான் பிஜேபி தலைவர்களை இப்ப தூங்க விடாம பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ்ல இருந்து வந்த போனுக்கு அப்புறமா இந்த போராட்டத்தை கைவிட்டு ஒதுங்கி இருக்கிறாங்க. இதுதான் பிஜேபிக்குள்ள இன்னைக்கு நடக்குது. போலீஸ் அதிகாரி போன் பண்ணி அப்படியே சொல்லியிருந்தா கூட கைது பண்ணிங்க சார், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு Karu Nagarajan பதில் அளிச்சிருந்தா அது மேடையில பேசுற வீரத்துக்கு அழகா இருந்திருக்கும். ஆனா வெளியே புலி உள்ளே எலி அப்படிங்கிற கதை தான் பாஜகவுக்குள்ள நடக்குது. என்ன பண்றது சார் அப்படிங்கிறாங்க அந்த கட்சியோட நிர்வாகிகள்.
Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.